Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி. இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது, நாளை தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குதா, விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நம்ம ஈவினிங் போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன் தங்கம் விலை அதிகரிக்க தொடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் பார்த்திங்க அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரித்து தான் காணப்படுது. நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு ஆறு பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தாறு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ ஒரு அஞ்சு பைசா வரைக்குமே நமக்கு ஸ்ட்ரென்த்து தான் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரித்து காணப்படுவதால் இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு எண்பது ரூபாயிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ வெள்ளியோட விலையும் நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரெண்டு ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்திய ரூபாயினோட சப்போர்ட் வந்து நமக்கு ஒரு அஞ்சு பைசா இருந்தாலுமே கணிசமான விலை ஏற்றத்தினால நமக்கு நாளை தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நமக்கு இன்னும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஸோ காலையில் வர இன்னும் இடைப்பட்ட நேரம் வந்து நிறைய இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே நாளைக்கு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.